பேச்சுகளுக்கு அப்பால் என்னுடைய சம்பிரதாயமான நன்றியுரையை சொல்ல வருகின்றேன். வரவேற்புரை நல்கிய போதிவனம் பதிப்பாளர் கே எஸ் கருணா பிரசாத் அவர்களே, இந்த நூல் தமிழில் களம் காண காரணியாக இருந்த ஊடகவியாளர் சத்யா சிவராமன் அவர்களே, தோழர் பாஸ்கர் அவர்கள் மற்றும் தலைமையுரை நல்கிய தோழர் பாவேந்தன், சிறப்புரை நல்கிய நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் தோழர் மு முகேஷ் தங்கவேல் அவர்களே, தோழர் ஐயநாதன் அவர்களே, நீதிமான் கே சந்துரு அவர்களே, பார்வையாளராக வந்து எங்களை கௌரவித்த பஞ்சாப் சண்டிகர் உயர்நீதிமன்றத்தின் மேனாள் நீதிபதி கே கண்ணன் அவர்களே, மிக நீண்ட உரையொன்றை வழங்கிய பேராசிரியர் கல்வியாளர் மணிவண்ணன் அவர்களே, எங்களுக்கு இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்திற்கு எங்களுக்கு உதவிய செய்த தோழர்கள் மனோ, ஜெகன், கோவிந்தராஜ், அஜித்குமார், மிஸ்டர் விஜயகுமார், ஜோன் லிண்டன் அவர்களே, பெருமாள் அவர்களே, காபி உபசரிப்பு தந்த ஆதவன் அவர்களே, ஒலி ஒலிபரப்பு சாதன உதவி ஊழியர்களே, அண்ணா நூற்றாண்டு நினைவு நூலகத்தின் ஊழியர்களே மற்றும் இந்த விழாவிற்கு வந்து நிகழ்வுகளை மிகவும் சிறு சீரும் சிறப்புமாக பதிவு செய்த ஊடக நண்பர்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும்.